அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். புதுச்சேரி ஆளுநர் ஆகிறாரா ஓ பன்னீர்செல்வம்? தமிழகத்தில் மூன்று முறை முதலமைச்சராக இருந்தவர் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள். ஜெயலலிதா மறைவுக்கு பின்பு மூன்றாவது முறை முதலமைச்சராக பதவியேற்றுக்கொண்ட ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் காலத்தில்தான் ஜல்லிக்கட்டு தமிழகத்திற்கு மீண்டும் கொண்டு வரப்பட்டது. வர்தா புயலிலும் சிறப்பாக களப்பணி ஆற்றினார். நற்பெயரை தொடர்ந்து பெற்று வந்த ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் திடீரென அதிமுகவில் மிக பெரிய நட்சத்திரமாக மாறினார். இதனை ஏற்றுக்கொள்ள மறுத்த சசிகலா அவர்கள் உடனடியாக அவரை அப்பதவியிலிருந்து ராஜினாமா செய்ய வைத்து முதலமைச்சராகிவிட திட்டம் தீட்டினார். ஒபிஎஸ் அவர்களை மிரட்டி அவரை ராஜினாமாவும் செய்ய வைத்து விட்டார். இதன் பின்பு சுதாரித்து கொண்ட ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் ஜெயலலிதா சமாதி முன்பு அமர்ந்து தர்ம யுத்தத்தை தொடங்கினார். இதனால் தமிழக அரசியல் களம் சூடுபிடித்தது. இதன் பின்பு சசிகலா அவர்கள் முதலமைச்சராக காய்களை நகர்த்தியும் கூட அவரால் முதலமைச்சராக முடியவில்லை. ஓ பன்னீர்செல்வம் அவர்களை ஆதரித்து பதினைந்து எம்பிக்களும் பதினோரு எம்எல்ஏக்களும் வந்ததால் ஆட்சியை இழந்துவிடக்கூடாது என்பதற்காக சசிகலா அவர்கள் கூவத்தூர் ரெசார்ட்டில் அதிமுக எம்எல்ஏக்களை தங்க வைத்து எடப்பாடி பழனிச்சாமி அவர்களை முதலமைச்சராக்கினார். டிடிவி தினகரன் அவர்களை கட்சியினுடைய துணை பொதுச் செயலாளராக மாற்றிவிட்டு சிறைச்சாலை சென்றார். அவர் வருவதற்குள்ளாகவே டிடிவி தினகரனையும் சசிகலாவையும் நீக்கிவிட்டு ஒபிஎஸ் அவர்கள் தலைமை ஒருங்கிணைப்பாளராகவும் இணை ஒருங்கிணைப்பாளராக இபிஎஸ் அவர்களும் மாற்றப்பட்டார்கள். கட்சிக்குள் இரட்டை தலைமை சில காலம் இருந்தாலும் கூட எடப்பாடி பழனிச்சாமி அவர்கள் ஓபிஎஸ்ஐ நீக்கிவிட்டு கட்சியை கைப்பற்றி கொண்டார். இந்த நிலையில் பதினெட்டாவது மக்களவைத் தேர்தலில் ராமநாதபுரத்தில் ஒபிஎஸ் அவர்கள் சுயேட்சையாக போட்டியிட்டார். இதில் அவர் தோல்வி அடைந்திருந்தாலும் மூன்று லட்சத்தி நாற்பதாயிரம் வாக்குகளை பெற்றிருந்தார். குறிப்பாக அதிமுகவோ தென் தமிழகத்தில் மிகப்பெரிய தோல்வியை சந்தித்தது. ஏழு இடங்களில் டெபாசிட்டை இழந்தது. விளவங்கோடு சட்டமன்ற தேர்தலில் நான்காவது இடத்தை பெற்றது. தென் தமிழகத்தில் ஒபிஎஸ் இல்லாமல் அதிமுகவால் வெற்றி பெற முடியாது என்ற நிலையே தற்பொழுது உள்ளது. இதுபோன்ற சூழ்நிலையில்தான் ஒபிஎஸ் அவர்களை வளைத்து போட பாரதிய ஜனதா கட்சி திட்டம் தீட்டுகிறது. ஒபிஎஸ் அவர்கள் ஏற்கனவே வெற்றி பெற்றிருந்தால் அவரை மத்திய அமைச்சராக்கி இருக்கலாம் என்ற எண்ணத்திலும் பாரதிய ஜனதா கட்சி இருந்து வந்ததாம். இருப்பினும் அவர் தோல்வி அடைந்தார். தற்பொழுது எடப்பாடி பழனிச்சாமி அவர்களிடம் கட்சி இருந்தாலும் கூட அதிகபட்சமான தொண்டர்கள் ஒபிஎஸ் அவர்களை ஆதரிப்பதாக கூறப்படுகிறது. குறிப்பாக தென் தமிழகத்தில் ஒபிஎஸ் அவர்களை அவர் சார்ந்த சமூகம் மிக அதிக அளவு ஆதரிப்பதாகவும் சொல்லப்படுகிறது. இது தேர்தலின் புள்ளி விவரங்களை நமக்கு தெளிவாக உணர்த்துகிறது. எனவேதான் ஒபிஎஸ் அவர்களை பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் ஆளுநராக மாற்றினால் அவர் அரசியலிலிருந்து பொதுத்தளத்திற்கு வந்து விடுவார். அது மட்டும் அல்லாமல் தற்பொழுது தேனி மாவட்டத்தில் உள்ள போடிநாயக்கனூர் தொகுதி எம்எல்ஏவாகவும் இருந்து வருகிறார். அவர் அந்த பதவியையும் துறக்க வேண்டும். இவ்வாறு துறக்கும் பொழுது அவர் பொதுத்தளத்திற்கு வந்துவிட்டால் அவரது ஆதரவாளர்கள் பாரதிய ஜனதா கட்சியை ஆதரிப்பார்கள் என்று பாரதிய ஜனதா கட்சி நம்புகிறது. குறிப்பாக பாரதிய ஜனதா கட்சியின் தயவால் தான் அவர் ஆளுநராக்கப்பட்டார் என்ற ஒரு பிம்பம் ஓபிஎஸ்ஸின் ஆதரவாளர்களுக்கு இருக்கும். எனவே ஒபிஎஸ் ஆதரவாளர்களை நாம் கவர்ந்து விடலாம். மேலும் எடப்பாடியை நம்பி அதிமுக மிகப்பெரிய வெற்றியை பெறவில்லை. இதனால் எடப்பாடி திமுக பாரதிய ஜனதா கட்சி என்ற நிலைக்கு தமிழகம் வந்துவிடும். பாரதிய ஜனதா கட்சி மிக விரைவில் தமிழகத்தில் காலூன்றி விடலாம் என்ற எண்ணத்தில் பாரதிய ஜனதா கட்சி தொடர்ந்து காய் நகர்த்தி வருகிறது. இதனை ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் ஒப்புக்கொள்வாரா என்று தெரியவில்லை. ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் மீண்டும் அதிமுகவில் இணைய வேண்டும் என்ற எண்ணத்தில்தான் தொடர்ந்து காய் நகர்த்தி வருகிறார். அதற்கான திட்டத்தையே அவர் முன்னெடுத்து வருகிறார். எனவே ஆளுநர் பதவியை ஓ பன்னீர்செல்வம் ஏற்றுக்கொள்வாரா இல்லையா என்பது பற்றி அவருக்குத்தான் தெரியும். மேலும் இது செய்தி அளவிலேயே உள்ளது. நம்பத்தகுந்த வட்டாரங்கள் இது குறித்து முழுமையான தகவலை இதுவரையிலும் வெளியிடவில்லை. நன்றி.